நம் இன்னல்களை நீக்கி நற்பலனை அளிக்கக்கூடிய முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் தரிசிக்கலாமா, ராஜ அலங்காரத்தில் தரிசிக்கலாமா என்ற கேள்வி பலரின் மனதில் இருக்கிறது. அனைத்தையும் துறந்த நிலை, ஞானத்தை விரும்பக்கூடிய நிலைதான் முருகனின் ஆண்டிக்கோலம். யாருக்கெல்லாம் தீரா பிரச்சனையும் தீரா நோயும் துரத்துகிறதோ அவர்கள் முருகனின் ஆண்டி கோலத்தை தரிசிப்பதால் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அது மட்டுமில்லாமல் மனக்குழப்பத்தில் இருப்பவர்கள், பேச இயலாதவர்கள், மன சஞ்சலம் உள்ளவர்கள், கோபத்தின் உச்சியிலேயே இருப்பவர்கள் உள்ளிட்டோர் இயல்பு நிலைக்கு திரும்ப அவர்கள் சாத்வீக குணத்தை தரக்கூடிய மனதிற்கு நிம்மதி அளிக்கும் ஆண்டி கோலத்தை தரிசனம் செய்வது அவசியம். புதிய வாழ்க்கையை தொடங்குபவர்கள் திருமணம் நடக்கும்போது, புதுமனை புகுவிழாவிற்கான முன்னேற்பாட்டின் போதும், கிரகப்பிரவேசத்தின் போதும், வீடு விற்பதற்கான செயலை தொடங்கும் போதும் அல்லது அதை விற்கும் போதும் நாம் ராஜ அலங்கார கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமானை தரிசனம் செய்வது நல்லது. பொதுவாக முருகப்பெருமானின் எந்த ஒரு அலங்காரத்தை தரிசித்தாலும் நமக்கு ஞானத்தை தரக்கூடியவர். அதனால் நாம் தவறாது முருகப்பெருமானை வழிபடுவது அவசியம்.
Can you please subscribe to my channel?